எல்லாம் வெளியே வெளியே வாங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்க. போங்க சார், போங்க சார், போங்க. ஏய் போங்க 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 போங்க. என்னாச்சுண்ணா?
பாறை உருண்டு வருதுண்ணா.
பாறை உருண்டு வருதா? 7 பேர் உள்ள போஞ்சிட்டாங்க. அவங்க நிலைமை என்னன்னு தெரியல, இது வரைக்கும் தெரியல. எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இங்கே தான் இருக்காங்க, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இங்கே தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட நான் இங்கே தான் பிறந்து வளர்ந்த ஊர். இப்படி பாறைலாம் இறங்கி வந்து உயிர் சேதம் ஆகி வீடை மூழ்கி இப்படிலாம் வந்து ஆனதே கிடையாது. என்னடா சொல்கிறேன்? தண்ணியில் அடிச்சுட்டு வந்தது இது. ஆ
இது வரைக்கும் இப்படி ஒரு மழையை நாங்கள் பார்த்து கிடையாது. 40 வருஷம் ஆகுது இங்கே ஏரியாவுக்கு வந்து நான்.
ஆ இந்த பாறை உருண்டு வந்துச்சுல்ல பாறை, அதுக்காக ஃபயர் இன்ஜின் நிற்கிது இங்கே தான்.
Welcome to Sakalakala TV.
Sakalakala TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே திருவண்ணாமலை ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக பாறை, மேலே பாறை ஃபுல்லாக இறங்கி வருதுங்க. நான் அந்த வீடியோ காட்டுறேன் பாருங்க. பார்த்தா மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது. 7 பேர் உள்ளே போஞ்சிட்டாங்க. அவங்க நிலைமை என்னன்னு தெரியல, இது வரைக்கும் தெரியல. மண்ணோடு உள்ளே போயிட்டாங்க, என்ன நிலைமை தெரியல. அவங்க பாவம் உயிரோட இருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம். கொடுமை கொடுமையாகிறா. அப்பா அப்பா அப்பா, எல்லாம் ஒரே பதட்டமாகுது. எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இங்கே தான் இருக்காங்க, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இங்கே தான் இருக்காங்க. பக்கம் உள்ள வீட்டில் புரியுதுங்களா, மலைக்கு அடிவாரத்தில் உள்ள வீடு பூரா அங்கேருந்து பாறை பூரா உருண்டு உருண்டு பெரிய பெரிய பாறை எல்லாம் உருண்டு உருண்டு வருது. மெயினாக அதை காட்டுற காட்டுற பாருங்க, மட்டும் இதுவாக இருக்கா நமக்கு தெரியுதா? அதெல்லாம் எல்லாம் உருண்டு உருண்டு இடம் தான் அதெல்லாம் ஃபுல்லாக அங்கேருந்து. எல்லாம் வெளியே வெளியே வாங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்க. போங்க சார், போங்க சார், போங்க. ஏய் போங்க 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 போங்க. பார்த்து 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 பார்த்து. எல்லா ஆஃபீஸரும் வந்துட்டாங்கப்பா. பத்து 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 பத்துனா பத்துனா. திருப்பி இறங்குதா? ஆ போ, அந்த பக்கம் ஃபுல்லாக இறங்கிச்சாம்பா, அந்த பக்கம் ஃபுல்லாக. இது வந்து இந்த திருவண்ணாமலை அருணாச்சல தேட்டர் பக்கத்தில் கூட வஉசி நகர் 9வது தெரு. என்ன இதில் திருப்பி வந்து இது இந்த தெருவில் உள்ள லாஸ்ட் வந்து பாறை அந்த பக்கம் இறங்கிது. வருது,
ஆமாம், மேலே காட்டுறேன் வாங்க.
உருண்டு வருது.
ஆமாம், உருண்டு வருது. எல்லாம் எல்லாம் வீட்டில் எல்லாம் ஓடி வந்துட்டாங்க. சரி, அந்த சைடு ரைட் சைடு இருக்கிறவங்க அவங்க வீடு இருக்கிறவங்க எல்லாம் வீடு அவங்க எல்லாம் வந்துட்டாங்க.
அதான் அதான் அதான். ஓ,
மெயின் ரோட்ல வந்துட்டாங்க. போலீஸ் எல்லாம் வந்துட்டாங்க. பாருங்க,
அந்த பக்கம் வீடுலாம்.
எல்லாம் அந்த சைடாக வருது.
ஆ ஆ. ஏய் பார்த்து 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 குழந்தை பார்த்து. என்னண்ணா என்ன ஓடியாருங்க? இன்னொரு இடத்துல என்ன சில வேகம் பண்ணாங்க? இல்லை ஆ ஆ என்னாச்சு? ஏ போடா போடா போடா. எங்கேருந்து?
இந்த ஒயரெல்லாம் சரி சரிண்ணா.
இது காமிப்பாங்க. இதோ இந்த பாறை இது பத்தியா, பெரிய பாறை இருக்கிறதுலே இது. இதோ இந்த பாறை தான் கிளம்பி வந்துச்சு. இப்போ இந்த இடத்துல எல்லாமே ஜாம் ஆகி அப்படியே நிற்கிது.
ஆ என்ன பெரிய பெரிய பாறையாக இருக்குது பாலாம்.
இதோ
ஆ ஆ உருண்டு வருது இல்லை, உருண்டு வருது இல்லை.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து திருவிடல் தெரு எப்படி இருக்குது பாருங்க. இதே மாதிரி தான் பெரிய தெருவும். எவ்வளோ மோசமாக இருக்கு பாருங்க ரோடு. மழை நேரத்துக்கு அதை வந்து செக் பண்ணிக்கணும்ல கரெக்டாக இருக்கான்னு சொல்லி. ஏதாவது உருண்டு கிருண்டு வந்து சோலார் பேனல் மேலேயோ டியூப் மேலேயோ ஊந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? இது வந்து இந்த தட்சிணாமூர்த்தி கோயில், அங்கே இருக்கக்கூடிய ரமாச காம்பவுண்டு ஃபுல்லாக அது வந்து அது வரைக்கும் ஃபுல்லாக இடிஞ்சு வந்துச்சு பாருங்க. ஆ நேற்று பேஞ்ச மழையில் ஃபுல்லாக இடிஞ்சு வந்துச்சு. அது வரை கட்டுருக்கோம். அதுதான் வந்து அந்த இளையராஜாவுடைய அவருக்கு தங்கக்கூடிய வீடு, தனி வீடு, அந்த வீடு அது இல்லை.
காத்தாற்று வெள்ளம் தான் இது. அப்படிதான் வந்து இது இன்னும் நமக்கு வெடியில இன்னும் தண்ணி போயிட்டே இருக்குல்ல.
அதில் வந்து தண்ணியில் அப்படியே மேலே மேலே ஏறிச்சு பாருங்க ஃபுல்லாக.
மேலே ஏறி இருந்தா இது அச்சு மேலே இருந்தா இது.
அடிச்சு அப்படியே அடிச்சுட்டு போய் மேலே ஏறிச்சு. ஆ உள்ள டூவில் கிடக்குது பாரு. அந்த ரமணா சைத்தாம ரமணா டவர்ஸ் இருக்குல்ல, அங்கே வர வழியில் அந்த காரு தண்ணி ஃபோர்ஸில் தூக்கிட்டு எங்கே தூக்கி நிப்பாட்டி வச்சுது பாரு. எங்கே தூக்கி நிப்பாட்டி வச்சு ரோட்லேருந்து மேலே தூக்கி. ஆள் நேரம் தண்ணி உள்ள இது நவுத்தி மேலே விட்டுக்குது. எடுத்து மேலே விட்டு தண்ணி விட்டுக்குது மேலே. ரமணா டவர் ஃபுல்லாக அந்த ஓடை ஃபுல்லாக போக முடியாது. இங்கே போனால் முழுகிடுவோம், முழுகிடுவோம் நம்ம. இந்த மசாஜ் இருக்கா, அந்த அண்ணன் இருக்கா பாரு, இவங்க வீட்டு நம்ம மசாஜ் பண்ணது. என்ன வணக்கம், நல்லா இருக்கீங்களா? வணக்கம். உள்ள ஃபுல்லாக தண்ணி போயிடுச்சு பாவம். ரிசப்ஷன்லாம் இல்லை
சுத்தமா டோட்டலா
டோட்டலாக. அதான் அதான் பாவம். இது
இருக்கிறாருங்களா? இருக்கிறாங்க.
ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கிறேங்க. நீங்களா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கு ஐயா. திருப்பி வரணும், முதுகுலாம் பெயினாக இருக்குது, வரணும்.
இறைவன் உத்தரவு.
ஒருத்தர் பார்ப்போம்.
அவ்வளோதான். என்ன இவ்வளோ மேலே போதுங்களா? என்ன வேணுமா? இப்படி பண்ணிட்டீங்களே.
ஒரு காலத்து நாங்கள் இருக்கும்போது நான் இங்கே தான் பிறந்து வந்தது.
நம்ம வீட்டு சைடு பரவாயில்லைங்களா சார்?
அதான் பரவாயில்ல. இந்த இது ஓடாச்சு.
ம் ம் ம்
அந்த காலத்தில் நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது இப்படி தான் போவோம். உள்ள ஓடும்
இல்லை, அதாவது இந்த லேண்ட்ஸ்கேப், பூமியினுடைய அமைப்பு பிரகாரம் பார்த்தா தண்ணி வந்து இறக்கும் இறக்கும்.
அமைப்பு வர அப்படி இறக்கும். இதை ஃபுல்லாக மாந்தோப்பு ஃபுல்லாக அங்கே கிடையாது.
இப்போ இதுவே அந்த ஸ்ட்ரீட்ல இல்லையே அது. இல்ல, காவா பெருசாக்கி விட்டுருக்கணும் சார். அது இல்ல, அது மட்டும்
அது இது பூரா காவா தான் சார். நீங்கள் ரோடு சார், இது காவா சார், இது ரோடு ஆக்கிட்டாங்க இப்போ. வெயிக்கா வந்துருக்குதுப்பா. இந்த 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 படிக்கட்டு ரொம்ப இது வரைக்கும் வந்துருக்குது தண்ணி. ஆ எவ்வளோ அண்ணன் தண்ணி நிற்கிதுங்க உள்ள? இங்கே எவ்வளோ நிற்கிது தண்ணி?
ஒரு ஆள் சார், ஒரு ஆள்.
ஒரு ஆள் ஒரு ஆள். ஆ மூழ்கிடும்.